அண்டம் நடு நடுங்கு அனைவரும் கொலை நடுங்க, அண்டம் நடு நடுங்க அனைவரும் கொலை நடுங்க. ஆடி வந்தேனடா, அடே ஆடி வந்தேனடா, நானே அகடம் விகடம் நானே, உலகை ஆட்டி படைக்க வந்தேனே, அம்பாளுக்கு போட்டி நானே, அடே அந்த ஆண்டவனுக்கு இணை நானே. ஆணைய பூனையாக்கி ஆட்டத மாடாக்கி வானத்தை பூமியாக்கி வருணனை அடிமையாக்கி ஆடி வந்தேனே, அடே ஆடி வந்தேனே. பங்குனி மாசத்திலே பார்வதியா நாம் பிறந்து பட்டுன்னு கேட்டுட்ட பட்டு ஈரநூறு பருவகையில் நூறு அது முன்னூறு, நான் பட்டாடை எடுத்து உடுத்தி பருநகையின் மேலே போட்டு நான் பிறந்த இடம் தேடி வளர்ந்த இடம் தேடி வந்துட்டா. பட்டு நனையாது பருநகையும் மங்காது. அடே தங்கப்படி கிணறு அது தாகத்துக்கு நல்ல தண்ணீர், தங்கம் பொறுக்காம தாசி ஒன்று வந்துட்டா, தாகம் பொறுக்காம தாசி பொண்ணு வந்துட்டா. அடே என்ன சொன்னாயடா மூடா, என்ன சொன்னாயடா அட மடி கேடா, நீயும் என் முன்னே நிற்காதடா, நீயும் என் முன்னே நிற்காதடா, நில்லாமல் தப்பி ஓடடா தம்பி, டேய் நில்லாமல் தப்பி ஓடி போடடா. மட்டியே காம துரோகியே மடையனே என் முன்னே தொட்டனே, ஏதடா வீண் பேச்சு சொன்னாய் அடேய்.